ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்கீரை கடையிறது தான். இங்கே பாருங்கள், இந்த காட்டுக்கீரைக்கு கொஞ்சம் தண்ணி வச்சுருக்குறோம். இந்த காட்டுக்கீரைலாம் இப்படி தான் இருக்கும் இருக்கும் பாருங்கள், வளர்த்தி வளர்த்தி அந்த கீரை. ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு சத்தானது இந்த கீரை. இந்த மாதிரி உங்களுக்கு கீரை கிடச்சிதுன்னா வாங்கி எடுத்துகிட்டு வந்து, இதுக்கு பேர் இது வந்து வெண்ணெய்க்கீரைன்னு சொல்லுவாங்க, இது வந்து துசிலிக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கீரையும் போட்டு தான் கடைய போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து அந்த சுடு தண்ணியில் அள்ளி போட்டுக்குவோம். இப்போ கா பார்த்தீங்கன்னா என் வடை இது நம்ம வந்து வாணலியை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து போட்டுக்கலாம். பொரியட்டும். அந்த காட்டுக்கீரை கடையிறதுக்கு தாங்க இதெல்லாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். போட்டாச்சு. அது நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் வரமிளகாய் ஒரு மூணு கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் தூள் தூள், அதுவும் ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணியிருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இவங்களை நல்லா இப்படிக்கா ஒரு பரட்டை அப்படிக்கா ஒரு பரட்டை நல்லா வதக்க வதக்க வதக்குன்னு வதக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன், அதை வந்து அதில் போட்டுக்கலாம்.
வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இந்த பாருங்கள் இப்போ கடைஞ்சிருக்கோம். அந்த கீரையோட கொட்டி திரும்ப ஒரு கடை கடைஞ்சி வச்சா காட்டுக்கீரை கடைசல் ரெடி. நீங்களும் இது மாதிரி உங்கள் பக்கத்தில் எங்கேயாவது காடு இருந்ததுன்னா, நாங்கள் நேற்று வந்து நூறு நாள் வேலைக்கு அங்கே போயிருந்ததில் கிடச்சது. அதை வச்சு தான் நாங்கள் இப்போ இந்த இதை வந்து கடைஞ்சிட்ருக்கேன். இந்த இந்த மாதிரி கீரை காடுகளில் கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப சத்தான கீரை. இது காசு போட்டால் கூட கிடைக்காது. இந்த மாதிரி கீரைகள்லாம் காட்டில் மட்டும்தான் இருக்கும். முடிஞ்சால் இது மாதிரி கிடச்சிதுன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கீரை ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா மஞ்சி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் காட்டில் கீரை கிடச்சிதுன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப சத்தானது, காசு கொடுத்தா கூட கிடைக்காது. வாங்க சாப்பிட்லாம். Thank you friends.